போலவே பழங்குடி மக்கள், இந்த போறான் பாரு, இவன் தான் இந்த காட்டின் பூர்வீக குடி, இவன் தான் நம்ம ஆதி தாய் குடி, அவன் தான். அந்த குடிகள் தான் வனங்களின் காடுகளின் பாதுகாவலர்கள். அவன் தேனாடை உண்டுகிட்டு கிழங்கு இதுல சாப்பிட்டுக்கிட்டு அவன் பாட்டு காடை பாதுகாத்துருந்தான். உனக்கு இங்கிருந்து பார்க்கும்போது அது காடு, அவனுக்கு அது வீடு. அவனை வெளியேற்றினால் தான் அந்த வளங்களை வேட்டையாட முடியும் என்பதாலேயே பழங்குடி மக்கள் எவன் அந்த வனத்தை பாதுகாத்து இருக்கிறானோ அவனை வெளியேற்றினான். 30 ஆண்டுகளுக்கு மேலாக எவன் ஒருவன் வனத்தையும் மலையும் பாதுகாத்து நின்றானோ நம்மவன் வீரனுக்கு அப்பன் வீரப்பன், அவனை மரங்களை வெட்டி விற்கிறான் என்று திருடன் என்று பழி சுமத்தி அளித்தான். அதை போல பழங்குடி மக்களை வெளியேற்றான். வள வேட்டைக்கு இடையூறார்கள். உனக்கு தெரியும் பச்சை வேட்டைன்னு கிரீன் கண்டர் உனக்கு தெரியும். தண்டகாரண்யம், தண்டகாரண்யம் நீ படிச்சிருப்ப. தண்டகாரண்யம் இன்னைக்கு அந்த இடத்துல 200 லட்சம் கோடிக்கு கனிம வளங்கள் அந்த மலைகள்ல இருக்குன்ட்டு அந்த காடுகளை வெட்டி அழித்தால்தான் அந்த மலைகள் இருக்கிற வளங்களை எடுக்க முடியும். அந்நிய முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துட்டான். இப்ப அந்த காடுகளை அழிக்க போகிற போது அங்க வாழ்ந்த பூர்வகுடி மக்கள் பழங்குடிகள், இது என்னுடைய வீடு, தொடக்கூடாது என்று போராட ஆரம்பிச்சான். அவன் தான் இன்னைக்கு மாவோயிஸ்ட் என்று பழிய சுமந்து நிற்கிறான். அதுபோலதான் இந்த ஆதி குடிகள் காடுகளிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவது. அந்த பழங்குடி மக்களுக்கு இன்னும் குடிச்சான்றிதழ் இல்லை, சாதி சான்றிதழ் இல்லை. திருவண்ணாமலையில் வாழ்ந்த 3000க்கும் மேற்பட்ட நம்ம ஆதிக்குடிகள், குறவர் குடிகளுக்கு உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகன் வந்து நின்று போராடி, இந்த எங்க அண்ணன் கேப்டன் துரை இருக்கார், நாங்க நின்று போராடி 3000 பேருக்கு குடிச்சான்றிதழ் வாங்கி கொடுத்தோம். எஸ்சி எஸ்டிங்கிறான், எஸ்டிக்கு இருக்கிற அந்த இடப்பகிர்வை அவன் பெற முடியாது. குடும்ப அட்டைக்கு 5 கிலோ அரிசி, ஆனால் குடும்ப அட்டை இருந்தால் தான் வாங்க முடியும். அவனுக்கு குடி சான்றிதழே இல்லாத போது எப்படி போய் அவன் அந்த உரிமையை பெற முடியும்? அப்ப எவ்வளவு தூரம் நம்மளை நசுக்கி ஒடுக்கிய அடக்கி வச்சிருக்கான்னு பாத்துக்க. அவன் இருக்கிற வரை இந்த மாதிரி காடுகளை வேட்டையாட முடியாது. இந்த பழங்குடி மக்கள் தான் அதிகமாக குற்ற செயல்களுக்கு பலியாகிறவர்கள். எப்படி எவன் தாலி அறுத்தாலும் இவன் தான் திருடினான், எவன் சாராயம் காய்ச்சாலும் இவன் தான் சாராயம் காய்ச்சினான், எவன் நகையை திருடினாலும் எவன் வீட்டுல பணம் கிளம்பணும் இவன் தான். ஏன்னா இவனுக்கு அதிகாரம் இல்லை, அரசியல் வலிமை இல்லை, கேட்க ஒருவனும் இல்லை, தூக்கி உள்ள உள்ள போட்டுவான். இந்த மாதிரி நிக்கிறான் பாரு, இதுதான். இதுக்கு ஒரே விடிவு, ஒரே முடிவு தான், நமது அரசு நமது அதிகாரத்தை நிறுவுவதுதான், வேற வழியே கிடையாது. போங்க.